ராணிக்கண்ணு, ரவி ரெண்டு பேரும் இப்படி தூங்குறீங்களே. காலங்காத்தால எந்திரிச்சு குளிச்சுக்கிட்டு புது ட்ரெஸ் எல்லாம் மாத்திருப்பீங்கன்னு நினச்சி வந்தேன். ஏன் ரெண்டு பேரும் எந்திரிங்கம்மா, இப்படி தூங்குறீங்க? இன்னைக்கு நியூ இயர் வேற. ரெண்டு பேரும் எந்திரிங்க ரவி.
என்னம்மா காலையில இப்படி எழுப்பிக்கிட்டு இருக்க? என்னதான் ஆச்சு உனக்கு? எப்பவுமே 7 மணிக்கு தானே எந்திரிப்போம். இன்னைக்கு உட்காந்து 5 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுட்டு இருக்க.
ஏண்டா இன்னைக்கு நியூ இயர்ரா, போய் வெள்ளனே எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிடணும். அது கூடயா தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு நியூ இயர்னு உனக்கு தெரியாதாடா? ராணிக்கண்ணு, அவனுக்கு தான் தெரியலை, உனக்குமா தெரியலை? போ சாமி, போய் அவனுக்கு தண்ணி போட்டுட்டு நீயும் குளிமா. ரெண்டு பேரும் குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கியாங்க, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாங்க. என்ன மூணு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போவோம். நானும் நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒருத்தர் கூட வெளியவே வரல.
சரிம்மா, இப்பதான் வந்துட்டோம்ல, நாங்க கிளம்பி வந்துடுறோம். என்ன நியூ இயர்னு தெரியும், ஆனா இப்படிலாம் பண்ணணுமான்னு எனக்கு தெரியாதுமா. இரு வரேன்.
அத்தை, நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அத்தை. கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன் அத்தை.
சரி வாங்க, 3 பேரும் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். கோயிலுக்கு போய் நல்லா வேண்டிக்கோங்க, சரியா?
இந்த வருஷம் எல்லாத்துக்கும் நல்ல வருஷமா அமையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்கம்மா. யாருக்கும் எந்த நோய் நொடியும் கொடுக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க.
அப்பா, சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மனசு நிம்மதியா இருக்கு. சரி வாங்க, வீட்டுல போய் வெடியெல்லாம் வெடிச்சு கொண்டாடலாம். ராணி, வெடியெல்லாம் பார்த்து வையி. சரி, நம்ம சொல்லிட்டோம், நம்ம அவங்களுக்கும் சொல்லிடுவோமா? உங்க வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாமே வந்திருக்கும், எல்லாத்தையும் கடந்து வந்துருங்க. இந்த பிறக்க போற புத்தாண்டுல உங்களுக்கு எல்லாமே சிறப்பா அமையும். உங்க கடன் கஷ்டம் எல்லாமே தொலைஞ்சு நீங்க நல்லபடியா இருப்பீங்க. உங்க எல்லாத்துக்குமே happy new year.
Happy new year.